ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நம்ம இந்து சமய வழக்கப்படி நம் வயதில் மூத்த பெரியவங்களை நாம் வணங்கி நமஸ்காரம் பண்ணும் சமயம் அவர்கள் நம்மை வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணும்போது 16ம் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லி வாழ்த்துவாங்க. பொதுவாக அதிகம் பேர் இதை 16 குழந்தைகள் பெறச் சொல்லி வாழ்த்துகிறார்கள் என நினைத்து சற்று வெட்கப்படுவதும் உண்டு. உண்மையில் இந்த 16 வகை செல்வங்கள் என்பது ஒருவர் பேரும் புகழும் பெற்று வாழ தேவையான 16 வகையான செல்வங்கள் என்று அர்த்தம். இவை நம் வாழ்க்கைக்கு ஒரு பூஸ்டர் போன்றது. முதலில் நாம் அந்த 16 வகை செல்வங்கள் என்ன என்று பார்க்கலாம். கலையாத கல்வி, கபடமற்ற நட்பு, குறையாத வயது, குன்றாத வளமை, போகாத இளமை, பரவசமான பக்தி, பிணியற்ற உடல், சலியாத மனம், அன்பான துணை, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடையற்ற கொடை, தொலையாத நிதி, கோணாத செயல், துன்பமில்லா வாழ்வு. இவை அத்தனையும் ஒருவரிடம் இருந்தால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம், பெருமை. இது கிடைக்கப் பெற்றவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் ஒரு மாபெரும் வெற்றியாளர் மற்றும் பெருமை மிகு வாழ்க்கை வாழலாம் என்பது உறுதி. இன்றைய தினம் பணம் மட்டும் இருந்தால் அது பெருமை இல்லை. மேலே கூறப்பட்ட அளவிட முடியாத 16 செல்வங்கள் பெற வேண்டும். இதை நாம் எளிதாக பெறுவதற்கு மகா பெரியவர் எளிதான ஒரு பரிகாரம் சொல்லி உள்ளார். அது என்ன என்று தொடர்ந்து பார்க்கலாம். அபிராமி பட்டர் திருக்கடவூர் அபிராமி அன்னையின் மீது பாடிய பாடல்கள் கொண்ட தொகுப்பு அபிராமி அந்தாதி. இது 100 பாடல்கள் கொண்ட தொகுப்பு. இதில் அபிராமி பட்டர் 16 பேர்கள் வரமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறார். அவருக்கு அன்னை காட்சி தந்து அருள் வழங்கினார். அபிராமி அந்தாதி படிக்கும் சந்தர்ப்பம் கிடைப்பதற்கு நாம் பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அபிராமி அந்தாதி படித்தால் எல்லா வகை செல்வமும் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மகா பெரியவா தன்னை நாடி வரும் பக்தர்களின் பலவிதமான பிரச்சனைகளுக்கு அபிராமி அந்தாதியை படிக்கச் சொல்லியுள்ளார். அதன்படி படித்தவர்கள் கைமேல் பலன் பெற்று உள்ளனர் என்பதும் உறுதி. ஒருமுறை தன் மகளுக்கு திருமணம் வரம் பார்த்து கொண்டிருந்த சமயம் அவளுக்கு புத்தி பேதலித்தது போல ஆகிவிட அம்மாவும் மகளும் பெரியவாளை தரிசனம் பண்ணி கதறிய சமயம் மகா பெரியவா அந்த பெண்ணை அபிராமி அந்தாதி படிக்கச் சொல்லு, எல்லாம் சரியாகிவிடும் எனச் சொல்ல, அதன்படி பெரியவாளின் அருள் கடாட்சத்தால் அந்த பெண் முற்றிலும் சரியானாள். 16இன் பெருமை பற்றி பெரியவா தன் தெய்வத்தின் குரலில் 6ஆம் பாகத்தில் கூறப்பட்டுள்ளது. 16 செல்வங்கள் கிடைத்துவிட்டால் பூரணமான ஜென்மம் நமக்கு பூர்த்தியாகும். 16 என்பதற்கு சோடச கலா பூர்ணம் என்பதாகும்.
அமாவாசையில் ஆரம்பித்து பூர்ணச்சந்திரன் அதாவது பௌர்ணமி வரை கணக்கிட்டால் 16 நாட்கள் ஆகும். இதில் ஒரு சூட்சமும் உள்ளது. அதாவது அமாவாசையில் ஒளியில்லாத சந்திரன் 16 நாட்கள் கடந்தால் பௌர்ணமியில் பூர்ணச்சந்திரனாக ஜொலிப்பது விசேஷம். 16 என்பது உயர்வு பொருந்திய எண். 16 கூட்டினால் வருவது 7. அவை 7 ஸ்வரங்கள். நம் சரீரத்தில் அடங்கிய நாசி, கண்டம், சிரசு, தாடை, நாக்கு, பல் ஆகிய உறுப்புகளின் உதவியால் சப்தஸ்வரங்கள் உண்டாகிறது. ஷோடச உபசாரம் என்பது அம்பாளை மகிழ்விக்கும் 16 வகை பூஜை. 16 விதமான பூஜை செய்து அம்பாளை மகிழ்விக்கும் போது அவள் நமக்கு 16 வித செல்வங்களையும் தருவாள். அபிராமி அந்தாதி 100 பாடல்களில் ஒவ்வொரு பாடலும் ஒரு சிறப்பு கொண்டது. அபிராமி அந்தாதி படிப்பவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மாறாக 16 வகையான அரும்பெரும் செல்வங்களும் கிடைக்கும். நாமும் எளிதான பாடல்களான அபிராமி அந்தாதியை முடிந்த போதெல்லாம் படித்து வர சகல வரங்களும் பெறலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.